மனைவி ஜொப்லிருந்து வாரா, இவர் அவசரமா போகணும். இவர் போகும் பொழுது பாத்ரூமுக்கு போனா மகன் பாத்ரூமுக்குள், பாத்ரூம் எப்படி இருந்ததை ஜப்பான்ல பார்த்தா சரி. இன்றைக்கு மிச்சம் பேர் பாத்ரூமுக்கு டாய்லெட்டை வச்சுட்டு கேட்கிற இந்த எங்க துவா ஓதுற. இப்ப கோல் மிச்சம் உங்களுக்கு டாய்லெட்டை வேறையா கட்டி பாத்ரூமை வேறையா கட்டி கூட தெரியா, ஒரே புள்ள அடிச்சுட்டு இப்ப துவா ஓதுறதுக்கு பிரச்சனை. என்ன டாய்லெட் துவா ஓதுற, என்ன உதுவுடைய துவா ஓதுற, கட்டிட்டீங்களா? ஏதோ ஒரு அடையாளத்தை போடுங்க அல்லது ஒரு கேட்டனை போடுங்க, இங்கிற டாய்லெட்டா பாவீங்க, இங்கிற துவாவை பாவீங்க, வேற ஒண்ணும் இல்லை. கட்ட முந்தி யோசிங்க. ஜப்பான்ல போய் பார்த்தா டாய்லெட்டை குளிக்கிற இடத்தை ஒன்று சேர்க்கவே மாட்டேன். நான் பார்த்த பில்டிங் நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லையா? அவன் டாய்லெட் வேறையா, இடையில வாஷிங் மிஷின் இருக்கும், குளிக்கிற இடம் வேறு. இஸ்லாம் தான் உலகத்துல முதலாவது பாத்ரூம் கட்டுச்சு. அது வேற வரலாறு. அது தொடங்கினா அது இங்க துருக்கி இஸ்தான்புல்ல 1600ல வீட்டோடு சேர்ந்த பாத்ரூம் கட்டிய வரலாறு முஸ்லிம்களையே சாரும். பாத்ரூம் சுபஹானல்லாஹ், வெல் மெயின்டைன், அழகா முறையா அமைப்பா பாத்ரூம் கட்டி கொடுத்து, அது எங்களுக்கு பெருமை. முதலாவது டாய்லெட் யூஸ் பண்ணினது முஸ்லிம்கள். அவங்க துருக்கிய சாம்ராஜ்யத்துல அவர்களுக்குரிய விழாக்களிலே, நிகழ்ச்சிகளிலே, பெரும் மாநாடுகளிலே மொபைல் டாய்லெட் சர்வீஸ் கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த காலத்தில் 800 900 மொபைல் சர்வீஸ், குதிரை வண்டியில டாய்லெட். இப்படி சுத்தம் பேணினவங்க இன்றைக்கு டாய்லெட்டையும் குளிக்கிறதை உண்டா கட்டிக்கொண்டு உள்ள கோல் எல்லாம் அதுக்குள்ள இருந்து ஆன்சர் பண்ணிக்கொண்டு எத்தனையோ சலாம் சொல்லிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்ரூமுக்குள்ள போகும் பொழுதே தன்னுடைய மோதிரத்தில் முஹம்மத் ரசூல் அல்லாஹ் இந்த மூன்று வார்த்தையும் இருந்தது. இந்த மூன்று வார்த்தையையும் மறைத்தார்கள், எழுதப்பட்டிருந்துச்சு, அதை உட்படுத்தினாங்க. அதை வச்சுக்கொண்டே டாய்லெட்டுக்கு போகல. இன்றைக்கு போன்ல கிராக் போகுது, பாத்ரூம் இருந்து குளிச்சு குளிச்சு கோல் ஆன்சர் பண்றாரு. ஷைத்தானுடைய இடம். அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மினல் குபஸி வல் ஹபாயிஸ். ஆக உண்மையானவர்களே பாருங்க, இவர் டாய்லெட் போனாரு, பாத்ரூம்ல மகன், இவர் கொண்டு செஞ்சு கொள்ளலாம், டைம் போய் கொண்டிருக்குது. இவர் அவசரமா பிரஷ் பண்ணணும், பிரஷ் பண்ணினாரு, கிச்சன்ல இருக்கக்கூடிய சிங்குள்ளுக்கு துப்பினார்.
துப்பி அவர் பிஸியானால் தெரியும் தானே. அப்படி சுத்தி சுத்தி வந்தாரு. அப்படி மறுவ பார்த்தா மகன் வெளியே வந்துட்டாரு. இவர் உள்ளுக்கு போனாரு. சிங்க்ல இருந்த அந்த சிக்னல் டூத்பேஸ்ட் அந்த எச்ச கழுகல்ல மறந்துச்சு. இவர் அவசரமா போயிட்டார். மனைவி வந்தா,
Hardofftrading.
வந்து பார்த்தா சிங்குள்ளுக்கு துப்பி. இவருக்கு வந்த கோபம், இவர் மனசுள்ளவன் படிச்ச பொம்புல பொறுக்கேலாம வந்துச்சு, தாங்கேலாம வந்துச்சு. வந்தார் கணவன், கோபம் சிங்கம் மாறி கொதிச்சு கொண்டிருந்தவன் பாஞ்சார் கணவன் மேல மிருகத்தனமா நடக்கிறீங்க. கிச்சன் இல்ல சிங்குள்ளுக்கு நான் துப்புவானா, இன்னொரு படிச்ச மனுஷனா, உள்ள கோபமெல்லாம் கொதறினா. இது இவ பேசினதல்ல, இவக்குள்ளுக்கு இருந்த ஷைத்தான் சுருட்டி விடுறான். ஃபவஸ்வஸ லஹுமு ஷைத்தான், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் குடும்ப வாழ்க்கையிலே வெளியாகும். அவர் பேச, இவர் பேச, இவர் பதில் சொல்ல, அவர் பதில் சொல்ல, முடிச்சது அத்தம் வெடிச்சு. சுபஹானல்லாஹ். உலமாக்கள் போனாங்க சமாதானம் பேச, பேசி பார்த்தாங்க, சரி வராதே. எத்தனையோ முயற்சிகள், ஒரு வருஷம் பேச்சு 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 முடியாதே. கடைசிக்கு சகோதரர்களே, காதி கோர்ட்ல டிவோர்ஸ் பேப்பர் கொடுக்கப்படுகிறது. என்ன காரணம்? சிங்க்ல கணவன் துப்பினாரே என்ற காரணத்துக்காக வேண்டி குடும்ப வாழ்க்கை 35 வருஷம் வாழ்ந்த குடும்பம் பிரிந்து போனது, பிரிந்து போனது. எப்படி சோதனையான ஒரு வீடா மாறி, எப்படி சோதனையான ஒரு வீடா மாறி. அருமையானவர்களே, என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு? நன்மைகளுடைய வார்த்தைகள் வீட்டுக்குள்ள இல்ல, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இல்ல. வரக்கொலை வாரது ஸ்பீட்ல பிஸ்மில்லான்ற வார்த்தையை சொல்லாம தாய்மார்களே உங்களோட பிள்ளைகளை வீட்டுக்குள்ள எடுக்காதீங்க. ஷைத்தான் உள்ளுக்கு வாரான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்திலிருந்து வெளியே போட்டவன் எங்களோட நிம்மதியை வீட்டிலிருந்து கெடுக்கிறதுக்கு ஒரு செய்தி அவனுக்கு. ஷைத்தான் யாரு? நாங்கள் உலகத்தில் இருக்கிற வைரஸ் எல்லாம் விளங்கிக்கிறோம். எங்களுக்கு டெங்கு தெரியும், எங்களுக்கு எலிக்காய்ச்சல் தெரியும், கேன்சர் தெரியும். இதை விட பொல்லாததான் ஷைத்தான். இதை விலங்கல்ல, இவன் நிம்மதி இல்லாம ஆக்குறவன். இவன் என்னோட மூத்த முர்த்தத்தாக்கி குஃப்ருடைய நிலைக்கு கொண்டு போக முயற்சி செய்றவன்.